isaivani பாதுகாக்கப்பட வேண்டிய தமிழ் மகள் அவ.
ஓகே.
ஏன்னா I am sorry Ayyappa, நாங்கள் வந்தால் என்னப்பா? பெண்களை அனுமதிக்காத கோயில் எங்காவது உண்டா? திருப்பதி எடுத்துக்கங்க, திருச்செந்தூர் எடுத்துக்கங்க, பழனி, எங்கே பெண்கள் தாய்மை தானையா?
ஆமாம்,
ஆ? முருகனுக்கு தாய் யார்? பார்வதி. பார்வதி இல்லாத பரமசிவன் எங்கே உண்டா? வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பரப்புகிற அந்த பார்ப்பன சங்கிகள் பார்த்து ஒரே கேள்வி கேட்குறேன், இசைவாணியை கிறித்துவ சிலுவை போட வைத்தது யார்? இந்த இந்து மதம் தானே? maariselvaraj, ரஞ்சித்து, இந்த ஆட்கள் பூரா நாடகம், மோசடி, ஏமாற்று வேலை. இவர்கள் அம்பேத்கருக்கு விசுவாசம் இல்லை, அந்த இனத்துக்கும் விசுவாசம் இல்லை.
விசுவாசம் இல்லை.
பார்ப்பனர்கள் திட்டமிட்டு செய்கிற சதிக்கு pa ranjith பலியாயிட்டார். அம்பேத்கர் முழுசாக படிக்கல. ராஜராஜ சோழன் தலித்துகள் நிலங்களை பூரா புடுங்கினாருங்கிறான். தலித்துக்கு முதல்ல யார் யார் நிலம் கொடுத்தது யார்? தலித்துன்னு பட்டம் கொடுத்தது யார்? சைலஜாவை இளையராஜா அறிமுகப்படுத்துகிற பொழுது ஏன் isaivani அறிமுகப்படுத்தலை? இசைவாணிக்கு சைலஜா எந்த வகையில் குறைந்தவோ? கேரளத்து இறக்குமதி பாடகிகள் பூரா இந்த கயவன் இளையராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். நீயும் isaivani ஒரே சமூகம் தானே. இப்போ இளையராஜா போட்டுக்கிட்டு குங்குமம்லாம் அடித்து உட்காந்துருக்கார். நீ போயிருவியா கோயில் கருவறைக்குள்ளே? பல கோடி ரூபாய் கொடுத்த எதுக்கு? கும்பாபிஷேகம் பண்ணும்போது மேலே உட்கார்ந்திருந்த சங்கராச்சாரியார்கள், நீ வந்தால் சாமி தீட்டுப்பட்டுன்றோம், தீட்டாயிடுவா, குழந்தைய யாரை பார்க்கணும்? வெங்கடாஜலபதி பார்க்கணும். இந்த ஏழு கொண்ட வாடா. 10 மணி நேரம் காத்திருக்கான். அங்கே போனால் ஜருகண்டி ஜருகண்டின்னு பிடிச்சி தள்ளி விட்டுறான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி பாடின ஒரு பாடல், isaivani பாடின பாடல் வந்து இப்போ வந்து அதை சர்ச்சையாக்கி அதை பேசுபொருள் ஆக்கிட்டு இருக்காங்க. இது திட்டமிட்டே வந்து இந்த அதானி குறித்த செய்தியை மட்டுப்படுத்தணுன்றதுக்காக பேசப்படுதுன்னு சொன்னாலுமே இங்கே பாஜக தரப்பு இல்லாமல் ஒரு பொது தரப்பு வந்து ஏன் இங்கே ஐயப்ப பெரியாரிஸ்ட்டுன்னா கோயிலுக்கே போகாதவங்க ஏன் சாமியை பற்றி தொடர்ச்சியாக அந்த மாதிரி பண்ணி பேசி அதை ஒரு சர்ச்சையாக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை, இப்போ நானும் கடவுள் மறுப்பாளர் தான். ஆனால் நான் சபரிமலைக்கு போயிருக்கேன். என்னென்னா அங்கே என்ன நடக்குது, சபரிமலை எப்படி இருக்குது, இயற்கை சூழல் இருக்குது, இதை பார்க்கறதுக்கு அப்படின்னா எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். நான் திருப்பதிக்கு போயிருக்கேன், சபரிமலைக்கு போயிருக்கேன், பழனிக்கு போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன்.
அதை பற்றி தெரியாமல் பேச முடியாதுல்ல.
நீங்கள் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், பிஜேபிக்காரர், பிஜேபி மாநில மருத்துவ அணி தலைவர் டாக்டர் சித்தா தர்மராஜ்.
ம். ஓகே.
நான் பத்திரிகை நடத்துகிற காலத்தில் எனக்கு நிறைய விளம்பரம் கொடுப்பார். ஆனால் எனக்கு அவர் மிகுந்த மரியாதை உண்டு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஏழை வாழைக்கு இலவசமாக வைத்தியம் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்ச திருப்பூரில் ஒருவர் சிறுநீரகம் 2 பழுதுபட்டு மரணப்படுக்கையில் படுத்து கிடந்தார். ஐயா ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்போ அவருக்கு கொரோனா காலத்தில் இலவசமாக மருந்து கொடுத்தார்.
ஓகே.
ஆனால் கடவுள் பக்தர். 1ஆம் தேதி 16, 17, 26, 27 சென்னையில் 5 நாள் இருப்பார்.
ம்.
5 நாளும் 5 கோயிலுக்கு போவார். திருவேற்காடு, அதாவது அவர் வண்டி வாகனம் காரு கீருன்னு வச்சுருக்காரு, போயிடுவார். அப்போது நான் ஒரு காட்சியை பார்த்தேன். இசைவாணிக்கு தொடர்புள்ள ஒரு விஷயந்தான். என்னென்னா, ஸ்ரீபெரும்பூர், அது பேர் திருப்பெரும்பூர் ராமானுஜர் கோயில். அங்கே தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடிய தமிழ் ஓதுவார் ஒரு ஓரமாக ஒண்டிட்டு ஒதுங்கிட்டு இருக்கார், ஒளிஞ்சிட்டு. ஆனால் சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்யக்கூடியவர் ஆட்கள் 5 பேர் கம்பீரமாக நடு கோயிலில் உட்கார்ந்துருக்கான். சாமி கும்பிட போனவன் யார்? தமிழர்.
தமிழர்.
அந்த கோயிலை கட்டினது யார்? ஒரு கல்லை தூக்கி ஒரு பார்ப்பனர் வச்சிருப்பாரா? அப்போது ஆன்மீகத்தை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். isaivani அதான் சொல்கிறான். isaivani பாதுகாக்கப்பட வேண்டிய தமிழ் மகள் அவ.
ஓகே.
ஏன்னா I am sorry Ayyappa, நாங்கள் வந்தால் என்னப்பா? நீங்கள் எல்லா கோயில்களுமே பெண்களை அனுமதிக்காத கோயில் எங்காவது உண்டா? திருப்பதி எடுத்துக்கங்க, திருச்செந்தூர் எடுத்துக்கங்க, பழனி, எங்கே பெண்கள் தாய்மை தானையா?
ஆமாம்.
ஆ? முருகனுக்கு தாய் யார்? பார்வதி. பார்வதி இல்லாத பரமசிவன் எங்கே உண்டா? அப்போது ஆன்மீகத்தை யார் முடிவு செய்யுது? நம்பியூதிரிகள் முடிவு செய்வதா? நீங்கள் நாங்கள் வந்து தான் ஆகணும்னு பினராயி விஜயன் கேரளா முதலமைச்சர் 1 கோடி பெண்களை மனித சங்கிலியாக நிறுத்தினாரா? அப்போது கடவுள் என்பது அனைவருக்கும் பொதுவானவர். விழுப்புரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சண்டை நடந்தது வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும். என்ன கோயில்?
திரௌபதி அம்மன் கோயில்.
திரௌபதி அம்மன் கோயில். அப்போது இசைவாணியுடைய பாட்டு இந்து மதத்தை நோக்கி பாடுகிற பாட்டு. இந்து மதம், இது கிறித்துவ மதம், முஸ்லீம் மதம், அந்த மாதிரி சிலுவை போட்டு பாடுதுன்னு சிலர் சொல்கிறாங்க. சிலுவையை போட வைத்தது யார்? இந்து மதத்திலிருந்து வெளியே தள்ளிவிட்டது யார்?
இங்கேருந்து ஏற்றத்தாழ்வால் அங்கே போனாங்க.
அதுதானே இந்த செய்தியை பரப்புகிற இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் பரப்புகிற அந்த பார்ப்பன சங்கிகள் பார்த்து ஒரே கேள்வி கேட்குறேன், இசைவாணியை கிறித்துவ சிலுவை போட வைத்தது யார்? இந்த இந்து மதம் தானே? அப்போ இந்து மதத்தை நோக்கி பாடுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? நான் கேட்குறேன், ஏன் சைலஜாவை இளையராஜா அறிமுகப்படுத்துகிற பொழுது ஏன் இசைவாணி அறிமுகப்படுத்தலை? இசைவாணிக்கு சைலஜா எந்த வகையில் குறைந்தவோ? சைலஜா தமிழ் பாட்டை மலையாளத்தில் எழுதி வச்சு பாடக்கூடிய சைலஜா. எல்லா கேரளத்து இறக்குமதி பாடகிகள் பூரா இந்த கயவன் இளையராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். நீயும் இசைவாணி ஒரே சமூகம் தானே?
ஆமாம்,
உன்னுடைய சமூகம்தான் தொட்டால் தீட்டு. இந்த சமூகம்தான் இப்போ இளையராஜா போட்டுக்கிட்டு குங்குமம்லாம் அடித்து உட்காந்துருக்கார். நீ போயிருவியா கோயில் கருவறைக்குள்ளே? பல கோடி ரூபாய் கொடுத்த எதுக்கு? திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் கட்டுறதுக்கு. கும்பாபிஷேகம் பண்ணும்போது மேலே உட்கார்ந்திருந்த சங்கராச்சாரியார்கள் வராத ஓடி போயிரு, நீ வந்தா சாமி தீட்டுப்பட்டுன்றோம், தீட்டாயிடுவா. ஏண்டா கோடி ரூபா கொடுத்தானா இசை அமைச்சு, அப்போ அந்த தீட்டு ஆகலையா?
இந்த பணத்துக்கு தீட்டு இல்லை,
இசைவாணி வந்தால் தீட்டு, இளையராஜா வந்தால் தீட்டு. இந்த தீட்டுப்பட்ட இளையராஜா இசைவாணிக்கு வாய்ப்பு கொடுக்காம யாருக்கு வாய்ப்பு? சைலஜாவுக்கு வாய்ப்பு கொடுக்குறார்.
ஜனாதிபதிக்கே அனுமதி இல்லை.
ஜனாதிபதி வந்தாலே கழுவி விட்டு தீட்டு போட்டுருச்சுன்றான். ஜனாதிபதி முன்பு இருந்த ஜனாதிபதி, இப்போ இருக்கிற ஜனாதிபதி திரௌபதி முர்முரு நிலைமையே அதே தான். இதுக்கு முன்பு இருந்த ஜனாதிபதி அவருக்கும் அதே நிலைமை தான்.
ஆமாம்,
அப்போது இசைவாணி பாடுவதில் என்ன தப்பு?
இல்லை அங்கே ஒரு அவர் நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கார், அங்கே மட்டும்தானே பெண்கள் அனுமதி இல்லை. எங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை, அதை ஏன் அந்த நம்பிக்கையை குலைக்கணும் அப்படின்றது ஒரு வாதம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பாட்டு. இங்கே என்னென்னா சிறுபான்மை மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இங்கே பெரும்பான்மை இந்துக்கள் போது அவங்க நம்பிக்கையை பற்றி ஏதாச்சும் சீர்குலைக்கும் வகையில் பேசிட்டா இங்கே எல்லாருமே ஆதரவு குரல் வருது. ஆனால் பெரும்பான்மை இந்துக்களுக்கே இங்கே பாதுகாப்பற்ற நிலைமை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இந்து என்பது தமிழர்களை அடக்குவதற்கு, ஒடுக்குவதற்கு, சாதியாக சனாதனமாக பிரிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. நீங்கள் பள்ளிவாசலுக்கு போனால் அந்த சிறுபான்மை மக்கள் எந்த சாதியும் அன்டச்சபிள்னு சொல்கிறதில்ல. உயர்நீதிமன்ற நீதிபதி மூமு இஸ்மாயிலும் தொழுவாரங்க. கருவாட்டு கடை வச்சிருக்கிற இப்ராஹிம் பாயும் தொழுவார். பக்கத்து பக்கத்து தொழுவாங்க ரெண்டு பேரும். ஆனால் திருப்பதி கோயிலுக்கு போனீங்கன்னா கள்ளச்சந்தை, கள்ளக்கடத்தல்காரன், செம்மரம் கடத்துகிறவன் அவ்வளோ அவன் 5000 ரூபா கொடுத்தா முதல்ல சாமியை விட்டுறான். அவ்வளவு கள்ளக்கடத்தல்காரன்.
சிறப்பு தரிசனம்ன்ற கான்செப்ட் இங்கே மட்டும் இருக்குது.
ஏழை பாலம் குழந்தை குட்டியெல்லாம் தோளில் வச்சு நான் திருப்பதியில் பார்த்துருக்கேன். 10 மணி நேரம் காத்திருக்கான். குழந்தைய யாரை பார்க்கணும்? வெங்கடாஜலபதி பார்க்கணும். இந்த ஏழு கொண்ட வாடா 10 மணி நேரம் காத்திருக்கான். அங்கே போனால் ஜருகண்டி ஜருகண்டின்னு முடிச்சு தள்ளி விட்டுறான். இவன் 10,000 கொடுத்தவனை அலிபிரியில் நின்று சாயம் போடுறான். அப்போது இந்த இந்து மதத்தை எதிர்த்து isaivani பாடியதை நீங்கள் ஒட்டுமொத்த இந்துக்கு, நானும் இந்து தான், நானும் தமிழன் தான், நீங்களும் இந்து தான், நீங்களும் தமிழன் தான். இதை கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா? இதுதான். இது மத அடையாளம் அல்ல, சாதி அடையாளம் அல்ல, மனிதாபிமான அடையாளம்
ஓகே, ஏற்றத்தாழ்வை பேசுறது தான் இது.
இது.
ஓகே.
அப்போது isaivani பாடியதில் தவறில்லை. isaivani பாடுவதற்கு தகுதி உள்ளவள். அவளை இந்த இந்து மதத்திலிருந்து வெளியே அனுப்பியது யார்? அம்பேத்கரை வெளியே அனுப்பியது யார்? அம்பேத்கரை விட ஒரு அறிவாளி உலகத்தில் பார்க்க முடியாது. புத்த மதத்துக்கு அனுப்பியது யார்? நான் இந்துவாக பிறந்தேன், இழிவான இந்துவாக சாக விரும்பவில்லை. என்னை அன்டச்சபிளுங்கிறான். நான் சிறுவனாக இருக்கிற பொழுது பள்ளிக்கூடத்தில் கடைசி பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டேன். நாக்கு வறண்டு நீர் தாகம் எடுக்கும். மேல் சாதி பையன் வந்து தான் அந்த குடத்தில் தண்ணி மூந்து எனக்கு ஊற்றணும். நான் தொட்டால் அது என்ன ஆயிரும்?
தீட்டு
அது தண்ணி குடம் தீட்டாய் விடும். இந்த இந்து மதம் என்னுடைய சமூக மக்களை, மகாராஷ்டிரா மகார் மக்களை இந்துவாக சாக விட மாட்டேன். 10 லட்சம் பேர் எது கூட்டிகிட்டு போனார்? புத்த மதத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அம்பேத்கருக்கே இந்த நிலைமை. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களையும் ஒரு வரி விடாமல் படித்த அந்த மா மேதைக்கு இந்திய சட்டத்தை காடா வழக்கில், மண்ணெண்ண வழக்கில் இரவிரவாக உட்கார்ந்து எழுதி இந்தியாவினுடைய சட்டத்தை அந்த சட்டக்குழுவிடம் சமர்ப்பித்தவர் அம்பேத்கர். அவர் அன்டச்சபிள். அப்போ இசைவாணியை நம்ம பாராட்டுறதா, தலையில் தூக்கிறதா, கொண்டாடுவதா? இசைவாணியை யார் பேசினாலும் அவர்கள் தமிழனை விரோதி என்று அறிவிப்பதா? இதில் என்ன முரண்பாடுனா, இந்த நீல பண்பாட்டு இயக்கம் யார்? ரஞ்சித். ரஞ்சித் யாரை எதிரியாக பார்க்குறாருன்னா மேல் சாதி தமிழனை. மேல் சாதி தமிழனை.
தமிழர்கள்.
என்ன கீழ் சாதி ஆக்குனதே மேல் சாதி தமிழன் அல்ல. அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு? இப்போ இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லி அத்தனை பேருக்கும் அழுத்தம் கொடுக்குறான். இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, பௌத்த மதத்திலிருந்து விலக முடியாது என்று சொன்னவன் அத்தனை பேரும் தலித்தாக்கப்பட்டான். பௌத்த மதத்தை தழுவி அத்தனை பேரும் இந்து மதத்தை தழுவ முடியாதுன்னு சொன்ன அத்தனை பேரும் கீழ் சாதி ஆக்கப்பட்டான். இதுதான் இந்தியாவில் நடந்த வரலாற்று சீரழிவுன்னு அம்பேத்கர் பதிவு பண்ணுறார். இதை இப்போ நீல இயக்கம், நீல பண்பாட்டு இயக்கம்
ஓகே. நீல பண்பாட்டு இயக்கம் வந்து அவங்க தொடர்ச்சியாக pa.ரஞ்சித் முன்மொழியிறது என்னன்னா, ராஜராஜ சோழனால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோம், நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தான் மேல் சாதி தமிழர்கள் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கலவரத்தை, அதாவது மோகன்ஜி வந்து அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், pa.ரஞ்சித், இவங்க எப்பயுமே இவங்களுக்குள்ள இந்த மோதல்கள் இருந்துக்கிட்டே இருக்குது.
முட்டாப்பைய, அதாவது
இதை வந்து யார் ஆரம்பிக்கிறதான்னு நினைக்கிறீங்க? பா.ரஞ்சித்தா இல்லை மோகன்ஜியா?
இல்லை, அதாவது மோகன்ஜி அடையாளம் தெரியப்படுகிறான்.
ம்.
மோகன்ஜி அடையாளம் தெரியப்படுகிறார். ஆனால் ரஞ்சித்தே அடையாளம் தெரியாமல் ஒளிந்திருக்கிறார்.
ம்.
நீங்கள் நான் தலித்துக்களாக இருந்து மீண்டு வருவதற்கு என்ன, அதை தான் ஆராய்ச்சி பண்ணணும். மீண்டும் தன்னை தலித்து என்று தன்னை ஒரு 1000 வருஷம் பின்தள்ளி தன்னை அடையாளப்படுத்தக்கூடாது. ராஜராஜ சோழன் தலித்துக்கள் நிலங்களை பூரா புடுங்கினாருங்கிறான். தலித்துக்கு முதல்ல யார் யார் நிலம் கொடுத்தது யார்? தலித்துன்னு பட்டம் கொடுத்தது யார்? ராஜராஜன் காலத்தில் தலித்துன்று யாருமே இல்லை, எல்லாம் தமிழனாக தான் இருந்தான்.
ம்.
தமிழனா இல்லைன்னா தென்கிழக்கு ஆசியா அந்த பூமி பந்தில் பாதி அவனால் ஜெயிச்சிருக்க முடியாது. போகும்போது அன்டச்சபிள் ஆயிடுவான். போகும்போது இவனுக்குள்ளே வெட்டி செத்து போயிருப்பான்.
ஆமாம்.
இவன் அவனை குத்துவான், அவனை இவனை, அதாவது அப்போ
அப்போ இது திட்டமிட்டு செய்கிற ஒரு பரப்புரை.
பார்ப்பனர்கள் திட்டமிட்டு செய்கிற சதிக்கு pa ranjith பலியாயிட்டார். அம்பேத்கர் முழுசாக படிக்கல.
ஓகே.
அம்பேத்கர் யாரை எதிரியாக நினைக்கிறாரு?
பார்ப்பனர்கள், மேல் சாதி.
மேல்சாதி மகார்களை இல்லை, மராட்டியை சேர்ந்த மேல்சாதி கிடையாது. மராட்டியை சேர்ந்த மகாராஷ்டிராவிலையும் மேல்சாதி இருக்கான். அவர்களை எதிரியாக நினைக்கல.
ஆனால் 19 மேட்டுக்குடின்னு நினைக்காம அதில் பார்ப்பனர்களை மட்டும்
பார்ப்பனர்கள் மட்டும்தான். அப்போ இந்து மதம் என்பது பார்ப்பனர்களுக்கு சொந்தமான மதம். பார்ப்பனர்களுக்கு மட்டுமே சொந்தமான மதம்.
சொந்தமான.
தமிழர்களை பிளவுபடுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட மதம். முஸ்லீமில் பிளவு கிடையாது, கிறிஸ்துவனில் பிளவு கிடையாது, புத்தனில் பிளவு கிடையாது, சீக்கியனில் பிளவு கிடையாது. எங்கே பிளவு? இங்கேருந்து போகிறான்ல, போனவன் அங்கே இருக்கிற கிறித்தவன், இவன் எஸ்சி, இவன் தாழ்த்தப்பட்டவன். எங்கே இந்து மத அடையாளத்தோடு அவன் பார்க்குறான். கிறித்துவனா மதம் மாறுனா அவனை என்ன பார்க்குறான்?
ம்.
கிறித்துவனா பார்க்காம இந்து மதத்தினுடைய தாக்கம் அங்கே வரைக்கும் இருக்குது. எங்கே வரைக்கும்? கிறித்துவ உடையாருங்கிறான், கிறித்துவ பிள்ளைமாருங்கிறான், நீ கிறிஸ்துவ நாடாருங்கிறான்.
ஆமாம். கிறித்துவ நாடார், கிறித்துவ நாடார்.
ஏண்டா கிறித்துவ நாடார்களையும் முதலியார்களையும் அடையாளம் தெரியாமல்
இந்த மனப்பான்மை எல்லா மக்களுக்குள்ளேயும் இருக்கு இல்லையா?
அதுதான். இப்போ அதை உடைத்து எரியணும்.
ம்.
அதுதான் பெரியார், அம்பேத்கர், ஜோதிபாய் புலேவும் போராடிய போராட்டம். அதை ஆமாம் பா.ரஞ்சித்து அதை என்ன பண்ணுறாருன்னா மீண்டும் தன்னை தலித்தாகவே உருவகப்படுத்தி கொள்ளுது.
இல்லை சார், எப்பயுமே அம்பேத்கரியம் பேசுகிற தன்னோட ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கிட்ட அம்பேத்கரையே முழுசாக படிக்கலைன்னா அது எப்படி படித்தாலும் அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கு இன்னும்.
இல்லை அது நான் நீங்கள் எப்பவுமே படித்தவன் தவறு செய்கிறான்னா நிறைய மக்கள் முட்டாள் என்ன நினைக்கிறான், தெரியாமல் செய்கிறான்னு நினைக்கலாம். தெரிந்தே செய்கிறான்.
ஓகே.
ஏன்னா தன்னுடைய திரைப்பட வாழ்க்கைக்கு இந்த பரபரப்பு பயன்படும்.
பயன்படும்.
அதை ஊடுருவி பார்க்கணும். நீங்கள் இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுவான்னா, ஒரு கொலை நடந்தால் அந்த கொலைக்கான காரணம் என்ன, அந்த கொலையால் யார் பயனாளி, அப்புறம் தான் அந்த அந்த வழக்கு அப்படி தான் தண்டனை கொடுப்பான்.
ம்.
இந்த கொலைக்கான பயனாளி யார், யாருக்கு லாபம் கிடைச்சிருக்கு, பெனிஃபிஷரி யார், அவன் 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 அவனுக்கு தான் கடுமையான தண்டனை.
ம். செய்தது யாராக இருந்தாலும்
பயனாளி யார்? 10 ஏக்கர் நிலம் எவனுக்குடா கிடச்சிருக்கு?
ம்.
10 லட்ச ரூபா பணம் எவனுக்கு கிடச்சிருக்கு? ஒரு 100 நகை எவனுக்கு கிடச்சிருக்கு? கொள்றவனுக்கு ஒரு 10,000 ரூபா கொடுத்துருப்பான், இல்லை 20 50,000 கொடுத்துருப்பான். அவன் A1 இருப்பான், பயனாளி A4 இருப்பான், A5 இருப்பான்.
அப்போ இங்கேயும் pa.ரஞ்சித் ஒரு சந்தர்ப்பவாதியாக தான் செயல்படுறாரு. அவங்க மக்களுக்கான ஒரு மனுஷனாக செயல்படல.
வேறு ஒன்றுமே இல்லை. இல்லை இல்லை இல்லை. நீங்கள், நான் ஒரே ஒரு கேள்வி மறுபடியும் கேட்குறேன். ரஞ்சித் படத்தில் பூரா இசைவாணிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆ, maariselvaraj படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? இளையராஜா படத்தில் இசைவாணியை பெரிய இசைவாணி ஆக்கியிருக்கணுமா இல்லையா? ஆ, ஏன் ஆக்கலை? 10 வருஷமாக அவளும் கானா பாடல் எங்கே அந்த வட சென்னையை தாண்டி வர முடியலையே. ஆ, அவள் அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை போட்டுட்டு தான் அந்த பொண்ணு பாடவே ஆரம்பிக்கிறான். அவளை நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஆ ஆ அப்போது மிக மோசமான, நீங்கள் எங்கே போனாலும் 10 பவுன்சர் ஒரு BMW காரோடு போகிற, உனக்கு இது செயற்கையாக தேவைப்படுது.
தூக்கி விட்டுருக்கணும்.
செயற்கையாக அப்போ நீ இயற்கையை என்ன பண்ணுற? உடை தெரிஞ்சிடுற. அப்போது உன்னுடைய அடையாளம் இல்லையா இசைவாணி.
அதாவது இந்த சாதிய அடையாளத்துக்குள்ள தங்களை எல்லாருமே வளர்த்துக்கிறாங்க, வளர்த்துறது இல்லை.
ஆனால் அடுத்தவன் வளர்த்துறது இல்லை.
காலாகாலமாக எல்லாரும் அதாவது மேட்டுக்குடி மக்களும் மேல் சாதி தமிழர்கள் செய்கிறது இப்படி செய்கிறாங்க, எங்களை ஒடுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் அதே தான் செஞ்சிட்டு இருக்காங்க.
ஒரு IAS அதிகாரி, அவர் கரூருக்கு பக்கத்தில் தலித் கிராமம், அந்த ஊரை சொல்லவே மாட்டார். ஏன் காரணம்? தன்னை தலித்துன்னு அடையாளம் தெரிஞ்சு போயிடும்.
அடையாளம் தெரிஞ்சிடணும்.
தன்னை தலித்தாக காட்டிக்கொள்வது. நீங்கள் பெரியார் தெளிவாக சொல்கிறாருங்க, யார் கொடூரமான குற்றவாளின்னா பணக்காரன், படித்தவன், பதவிக்காரன். யார்?
பணக்காரன், படித்தவன், பதவிக்காரன்.
பதவிக்காரன். இன்னொருத்தர் சொல்கிறாரு, அவன் அதை விட டேஞ்சரான பார்ட்டி. பதவிக்காரன், பணக்காரன், படித்தவன், பார்ப்பான். எவ்வளோ பெரியார் எப்படி ஒரே நேர்கோட்டில் 4 பேர் இணைச்சிருக்கார்.
ம் ம்.
இவன் 4 பேருக்கு ஒரே குணம் இருக்குங்கிறார். 4 பேருக்கும் ஒரே குணம்.
இந்த சந்தர்ப்பவாதம்.
அப்போ ரஞ்சித்துக்கு அதே சந்தர்ப்பவாதம்.
ம்
நீல பண்பாட்டு இயக்கம் என்பது அந்த நீல நிறமான அம்பேத்கருடைய அந்த அடையாள நீல நிறத்தை ஒழிப்பதல்ல. நீல நிறத்தை நீங்கள் இசைவாணிக்கு நீல நிறத்தினுடைய அடையாளத்தை அழிச்சிருக்கணுமா இல்லையா?
ம்.
அழிச்சு என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் கொட்டிவாக்கத்தில் பங்களா வாங்கி கொடுத்துருக்கணுமா இல்லையா? 100 பாட்டு பாடுற சைலஜாவுக்கு 10 ஏக்கரா பங்களா இருக்குது.
வாய்ப்பு கொடுத்துருந்தா போதும், அந்த பொண்ணே வாங்கிக்கோங்க.
இளையராஜா வாய்ப்பு கொடுத்தாரா? கேரளாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறாரு. தமிழ் பாட்டை மலையாளத்தில் எழுதி மலையாளத்தில் பாடுது. தமிழ் தெரிஞ்ச தமிழச்சி இசைவாணிக்கு அந்த வாய்ப்பை இளையராஜாவே கொடுக்கல, கங்கை அமரனே கொடுக்கல, தேவாவே கொடுக்கல.
ஓகே. இங்கே ஆமாம்.
எல்லாம் என்ன அடையாளம் உங்களுக்கு? நீல பண்பாட்டு இயக்க அடையாளம் தானே. அப்போது நீயே உன்னுடைய மகளுக்கு கொடுக்கல, உன்னுடைய சகோதரி கொடுக்கல, உன்னுடைய அடையாளத்தை கொடுக்கலனா உனக்கு பேசுவதற்கு தகுதி இல்லை, உனக்கு விமர்சிப்பதற்கு உனக்கு தகுதி இல்லை.
தகுதி.
நாடகம், மோசடி, ஏமாற்று வேலை. அம்பேத்கரை நீ ஏமாத்துற, அம்பேத்கரைய ஏமாற்றுகிறாய், இதுதான் உன்னுடைய அடையாளம்.
ஓகே. இங்கே கஸ்தூரியை கைது செஞ்சாங்க, அதுக்கு முனைப்பு காட்டின அரசாங்கம் வந்து இசைவாணியை கைது பண்ணலன்னு பேசுகிறாங்க இல்லையா? ஹெச் ராஜா பேசினா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவர் இந்த குறிப்பிட்ட சமுதாயம், அவர் ஒரு பார்ப்பனர். மற்ற பாஜகவில் இருக்கிற மற்ற சமூகத்தினரும் இது பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? அந்த விஷயத்தையும், அதாவது கஸ்தூரி விஷயத்தையும் இதையும் ஒப்பிட்டு பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பார்ப்பன விந்துக்கள் பேசத்தான் செய்யும். பார்ப்பன விந்துக்கள். நீங்கள் ராமானுஜர், ஸ்ரீபெரும்பூர் ராமானுஜரை திராவிட வித்துங்கிறாங்க. கருணாநிதி கதைவசனம் எழுதினார். அப்போது அது திராவிட வித்துனா இது ஆரிய வித்து. தமிழனை காட்டி கொடுக்குறவன் பூரா ஆரிய வித்து. எப்படி சொந்த இனத்தை காட்டி கொடுப்பான்? தன்னுடைய தாயின் மார்பை எப்படி அறுத்தெறிவான்? அப்போது வித்தே தப்பு. நாஞ்சில் மனோகரன் சொன்னதைப் போல கருவின் குற்றமா கர்த்தாவின் குற்றமானா? இது கருவே குற்றம், கர்த்தாவே குற்றம். தமிழனுக்கும் அவர்களுக்கும் நீங்கள் எந்த தொடர்பும் இல்லாதவர்கள் தான் தமிழனை காட்டி கொடுப்பான். சொந்த இனத்தை காட்டி கொடுக்கிற ஒவ்வொருவனுடைய பிறப்பே தவறானதுங்கிறதான். உலகத்தில் எந்த யூதனும் தன்னுடைய இனத்தை காட்டி கொடுக்க மாட்டான், எந்த அரபியனும் தன்னுடைய இனத்தை காட்டி கொடுக்க மாட்டான், எந்த ஆங்கிலேயனும் தன்னுடைய இனத்தை காட்டி கொடுக்க மாட்டான். உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத்தை ஆண்ட கிரேக்க சாம்ராஜ்யமாகட்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலக நாகரிகங்களை கட்டமைத்த ஆங்கிலேய சாம்ராஜ்யமாகட்டும், ஆங்கிலேயம் பூரா ஒரே கொடைக்கு கீழே இருக்கான் இந்த பூமி பந்தில். எங்கே? ஆஸ்திரேலியா கண்டம் குயின் எலிசபெத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஐரோப்பா யூனியன் இருக்கக்கூடிய அத்தனை ஆங்கிலேயனும் பிரிட்டிஷ் ராணி கட்டுப்பாட்டில் இருக்கிறான்.
ஆமாம்,
அமெரிக்கா கண்டத்தினுடைய கட்டுப்பாடு நிலப்பரப்பு பிரிட்டிஷ் ராணியை மதிக்கிறான். கனடா, ஏன்னா உயரமாக இருக்கிற ஆங்கிலேயன் பூரா பிரிட்டிஷ் ரேஸுங்கிறான். ஜெர்மனுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை இரண்டாம் உலக யுத்தத்தில். பிரிட்டிஷ்காரருடைய ரேஸ் தான் உலகம் பூரா. உயரமாக இருக்கிற வெள்ளைக்காரன் பூரா உலகத்தில் ரஷ்யனாகட்டும், ஐரோப்பியன் ஆகட்டும், ஆஸ்திரேலியாக்காரன், அமெரிக்காவாகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், ஜெர்மனி, நார்வே, டென்மார்க், ஸ்வீடன் எல்லாம் உயரமான வெள்ளைக்காரன். குண்டு எங்கே போட்டிருக்கணும்? ஜெர்மனியில் போட்டிருக்கணும். எங்கே கொண்டி போட்டான்? குள்ளமாக இருக்கிற ஜப்பான்காரன் தலையை கொண்டி போட்டான். ஏன்? தன்னுடைய இனம் தனக்கு எதிராக இருந்தாலும் அழியக்கூடாது என்பதில் அவன் தெளிவாக இருந்தான். யார்?
ஐரோப்பிய அமெரிக்காக்காரங்க.
அமெரிக்காக்காரன். பிரிட்டன்லேருந்து அங்கே போய் அமெரிக்காவில் குடியேறான். 500 வருடங்களுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டதான் அமெரிக்கா.
அமெரிக்க நிலப்பரப்பு,
300 வருடங்களுக்கு முன்பு போய் இறங்கின தீவு தான், கண்டம் தான் எது? ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
ஐரோப்பா யூனியனில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆங்கிலேய வம்சத்தை சார்ந்தவன்.
இப்போது தமிழர் வந்து அந்த இனப்பற்றை இழந்தது தான் இந்த அவலத்துக்கு காரணம்.
சரியான ஆய்வு, இதுதான் உண்மை. நீங்கள் சுற்றி வளைச்செல்லாம் பேச வேண்டாம் சார். இளையராஜா, கங்கை அமர, தேவா, maariselvaraj, ரஞ்சித்து, இந்த ஆட்கள் பூரா இசைவாணியை ஆளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா இsaivani எப்படி எங்கே இருந்திருப்பா? லதா மங்கேஷ்கர் பூரா போயிருப்பான்.
மேம்பட்டிருப்பாங்க.
தன்னுடைய அடையாளத்தை ஒளித்து மறைந்து வாழ்கிற மாபெரும் மட்டமான மனிதர்கள் இவர்கள். இவர்கள் அம்பேத்கருக்கு விசுவாசம் இல்லை, அந்த இனத்துக்கும் விசுவாசம் இல்லை, அந்த நீல பண்பாட்டு இயக்கமான தலித் அடையாளத்துக்கும் விசுவாசம் இல்லை.
விசுவாசம் இல்லை.
இளையராஜா எங்கே போய் கிடக்கிறாரு? சங்கர மடத்தில் போய் கிடக்கிறாரு. அவன் சொல்லிட்டு, ஏய் தள்ளிப்போ, அன்டச்சபிள், தொட்டா தீட்டாயிடும், சாமியே தீட்டாடுவா, ஓடி நின்றான்.
அதாவது பார்ப்பனர்களோட திட்டத்தை அவங்களால பாதிக்கப்பட்டவங்களே கணக்கச்சிதமாக செயல்படுத்திகிட்டு இருக்காங்க.
இவர்கள் அதற்கு பலியாயிருக்கான். அப்போ இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றா இருக்கான்.
அறியாமை, சுயநலத்தால் ஆதாயம், தனக்கு மட்டும் ஆதாயம் வேணும், ஆதாய அரசியலுக்காக வளர்த்திக்கணும்.
தன்னை மட்டும் வளர்த்திக்கணும். ஆனால் இப்போ இதில் தமிழர்களே நீங்கள் சங்கியாக மாறி இசைவாணியை எதிர்க்கிறான். இசைவாணியை பாராட்ட வேண்டிய அந்த தலித்து பாடகர்கள், இயக்குநர்களை அவங்க கண்டுக்கல. இசைவாணியை தூக்கி தலையில் வைத்து கொண்டாட வேண்டிய நீங்கள் இப்போ தமிழர்கள் சங்கியாக மாறிட்டான். அப்போது நாம் தான் இசைவாணியை பாராட்டணும், சீராட்டணும். அவரை தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம். இசைவாணி மீது வைக்கப்படுகிற விமர்சனம் தமிழ் இனத்தின் மீது வைக்கப்படுகிற விமர்சனம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.